அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஆலிம்சேனை மூதூர் 2ஆம் வார்டில் வசிக்கிறேன். நான் எனது பேர் நசார். அதாவது எனது மகன் 5ஆம் மாதத்திலிருந்து அவர் காணாமல் போயுள்ளார். பேர் நஸ்லீம். அவர் கொஞ்சம் மனநிலைக்கு பாதிக்கப்பட்டவர். அவரை நாங்கள் பல இடங்களில் தேடியும் அவரோட தகவல் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. போலீஸ்லேயும் நாங்கள் சென்று முகவரி ஊடாக போலீஸில் நாங்கள் ஒரு இதொன்று போட்டிருக்கிறோம். அவர் காணாமல் போய் இப்போ சரி 5 மாதமாக ஆகுது. 5 மாதங்களாக ஆகுது. அவரை நாங்கள் பல இடத்துலையும் தேடி பல பேர்கிட்டையும் நாங்கள் விசாரணை பண்ணி போது அவர் எங்களுக்கு கிடைக்க இல்லை. ஆகவே அவரை எங்கேயாவது நீங்கள் கண்டால் அவரை நீங்கள் இந்த நாங்கள் ஒரு இலக்கம் ஒன்று தருவோம். அந்த இலக்கத்தின் ஊடாக நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு அவர் என்னிடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் நாங்கள் வந்து அவரை இனங்கண்டு நாங்கள் எங்களை வீட்டுக்கு அழைச்சி கொண்டு போகிற அளவில் தான் இருக்கிறோம். மிக கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை கண்டால் நீங்கள் எங்கேயாவது எங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக அறிவித்தல் ஒன்று தாங்க. ஜிசாக்கமுல்லா ஹைரா. இதை நீங்கள் கண்டறிந்தவர்களுக்கு உங்களுக்கு அல்லாஹ் மிக நன்மையும் தருவான்.